ஒரு வலிமை மிக்க துணிச்சலான நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு திரு EdappadiPalaniswami இருக்கிறாராங்கிறது ஒரு பொதுவெளி சந்தேகம். நான் குறிப்பிட்டது மாதிரி ஒரே ஒரு மாவட்ட செயலாளரோட அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியலை முடியலை ஆதாரபூர்வமாக அவருக்கு இருக்குது, நிறைய புகார்கள் வருகிறது, நடவடிக்கை எடுத்துருக்கணும். நான் என்ன சொல்கிறேன், கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் அமைப்பு செயலாளராக இருந்த தளவாய் சுந்தரத்தை ஏதோ பாஜக நிகழ்வில் போய் கொடி அசைச்சாரு, தொடங்கி வச்சார் நீக்கிறீங்க. பாஜகவோடு இன்னும் தீவிர தொடர்பில் வேலுமணி இருக்கார், எஸ்பி வேலுமணி வெளிப்படையாக தெரியுதுல்ல, அமித்ஷா நிகழ்ச்சி போகிறாரு, கல்யாணத்துக்கு கூப்பிட்றாரு, நேரடியாக இங்கே போய் ஈசா யோகா மையத்தில் பார்த்துருக்காரு, ரெண்டு முறை டெல்லியில் போய் பார்த்துருக்காரு. நடவடிக்கை எடுங்களேன், எடுக்கலையில. அப்போ தளவாய் சுந்தரம் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த பகுதியில் ஒன்றும் பெரிய அளவில் இல்லை அப்படின்னு நீங்கள் நீக்கிட்டீங்க. வேலுமணி உங்களுக்கு எதிராக டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கார், அவர் கை வச்சா வேறு மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு.
அப்போ பயப்படுறாரா எஸ் பி வேலுமணிக்கு?
ஆ அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
நீங்கள் தகவல்கள் உண்மை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நேரடியாக கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா நான் வெளியேற்றுருவேன்னு சொல்லி பண்ணுங்கள்.
ம்.
ஆனால் அது அதை நிச்சயமாக முடியாது. இந்த நேரத்தில் நிச்சயமாக அவரால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுப்பா.
ம். ம்.
நீங்கள் ஒரு சாதாரண கிளை செயலாளரை கூட அவர் நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் இருக்கிறார் அப்படின்னு தான் உள்வட்டார தகவல்கள், அங்கே இருக்கிறவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு.
ம்.
அப்போ இந்த நிலைப்பாட்டில் இருக்கிற பொழுது எதிர்வரும் தேர்தலை எப்படி சந்தித்து இவர் சமாளிக்கப் போகிறார் அப்படின்னு இருக்கு.